சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கிற நேரத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதி வரும். அப்போ சின்ன பசங்களாம் என்ன பண்ணுவாங்க, என் கூட சின்ன பசங்களாம் அவன் காலைல பூரான போகிற அப்படிமா, என்ன அப்படின்னு பயப்படுவான். ஏப்ரல் ஃபூல் அப்படின்றான். சரி ஏமாத்திட்டான் அப்படின்னு சரி அடுத்த வருஷம் அதே மாதிரி வருவான். வந்து அதே டைலாக் தான் சொல்லுவான். உன் காலைல பூரான போகிற அப்படிமா, ஏமா எப்போன்னு பயப்படுவான். ஏப்ரல் ஃபூல் ஏமாந்தியா, அன்னைக்கு ஏப்ரல் 1 நீ முட்டாள் ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அதே மாதிரி மூணாவது வருஷம் வருவான். அந்த மூணாவது வருஷம் நான் சுதாரிச்சிட்டேன், சரி பார்த்துக்கணும் அப்படின்னு. உன் காலைல பூரான போகிற அதே டைலாக் தான் சொல்லுவான். அண்ணே போல முட்டா போயில, நான் திரும்ப திரும்ப ஏமாறேன்னு நினைச்சோ அப்படின்னு சுதாரிச்சுக்கிட்டேன். இன்னொருத்தன் இருக்கான், அவன் நாலாவது வருஷமும் ஏமாந்தான். இன்னொருத்தன் இருக்கான், அவன் அஞ்சாவது வருஷமும் ஏமாந்தான், ஆறாவது வருஷமும் ஏமாந்தான், ஏழாவது வருஷமும் ஏமாந்தான். இப்படியே ஏமாந்து ஏமாந்து ஒரு 60-70 வருஷம் ஏமாந்துகிட்டு இருக்கான் அவன். அவன்னா ஒருத்தன் மட்டும் கிடையாது, ஒரு கூட்டமே 60 வருஷத்துக்கு மேல ஏமாந்துகிட்டே இருக்கு. திமுக வரும், நமக்கு நல்லது செய்யும், நம்ம வாழ்க்கைலாம் அப்படியே ஆகும், இந்த இருட்டுல கிடக்க தமிழகத்துக்கு ஒரு விடியல் கிடைக்கும் அப்படின்னு நம்பி நம்பி ஓட்ட போட்டு ஏப்ரல் ஃபூல் ஆகிட்டே இருக்கு. நேற்று வரைக்கும் இந்த விக்கிரவாண்டியில நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டம் நம்பி நம்பி ஏப்ரல் ஃபூல் ஆகிக்கிட்டே இருக்கு, ஏமாந்துகிட்டே இருக்கு. ஆரம்பத்துல என்ன சொல்றான், நாங்க வந்த உடனே இந்த மதுக்கடையெல்லாம் மூடிடுவோம், பூரண மதுவிலக்கு வேணும், ஏன்னா மதுவாலதான் அந்த நாடே சீரழியுது. அடாடா பரவாயில்லையா, சரி ஓட்ட போட்டுருவோம், போட்டாச்சு. ஜெயிச்ச உடனே ஏப்ரல் ஃபூல் ஏமாந்தியா போ அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்த எலெக்ஷன் வருது, சென்ற வாட்டி சுதாரிச்சாகணும். வாரான். வந்த உடனே இந்த கச்சத்தீவு போயிட்டு நம்மளை விட்டு அதை மீட்டு எடுத்து தமிழர்களுடைய உரிமையெல்லாம் நாங்க காப்பாத்திடுவோம், ஓட்டு போட்டுருங்க. சரி ரைட், இந்த வாட்டி போட்டுருவோம், போட்டாச்சு. ஜெயிச்ச உடனே ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு அவன் பாட்டுல போயிட்டே இருக்கான். நீ ஏமாந்துகிட்டே இருக்க. சரி இப்ப வாட்டம் அது புதுசா ஒண்ணு சொல்லலாம், நாங்க வந்தோம்னா இது வரைக்கும் ஏமாத்தே தான் போச்சு, இனிமே இந்த நீட் தேர்வு இருக்கும், அதை கண்டிப்பா நாங்க கண்டிப்பா ஒழிச்சே விடுவோம், எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க. சரி இந்த ஒரு வாட்டி போடுவோம்னு போட்டாச்சு. ஜெயிச்சு முடிச்சு ஐயா என்னாச்சு, ஏப்ரல் ஃபூல் போ, ஏமாந்துட்டே போ அப்படின்னு கிடக்கான். இதே தான் 60 வருஷம் 70 வருஷம் ஏமாந்துகிட்டு இருக்கான். எல்லாரும் சொல்லுவாங்க அது வந்து பழைய ஆட்கள், அவங்க வந்து ஒரே சூரியனுக்கே ஓட்டு போட்டு பழகிட்டாங்க, அதை விட்டா என்ன ரெட்டலைக்கே ஓட்டு போட்டு பழகிட்டாங்க, அவங்கள ரொம்ப பேசாங்க. இப்போ வர புதிய தலைமுறை வந்து அவங்க விழிப்புணர்வோட நம்ம நாம் தமிழர் ஓட்டு போடுறாங்க, அதை நினைச்சு பெருமைப்படுங்க. அப்படி மட்டும் கிடையவே கிடையாது. இந்த ஓட்டு போட்டிருக்கான பாராளுமன்ற தேர்தலில் கை சின்னன்னு ஒரு சின்னத்துக்கு அவனுக்கு சூரியனுக்கும் போட தெரியும், ரெட்டலைக்கும் போட தெரியும், கைக்கும் போட தெரியும். 2021 சட்டமன்ற தேர்தலில் எங்க திருநெல்வேலியில தாமரைக்கும் ஓட்டு போட்டிருக்கானே. எப்படி போட்டாங்க? பணம் தான் பணம். 2021 திருநெல்வேலியில ரெட்டலை கட்சியில இருந்து 200 ரூபா கொடுக்காங்க. அப்படியா 200 ரூபா, சரி ரைட் வாங்கி வாங்கி. அடுத்து சூரியன் கட்சியில இருந்து 300 ரூபா கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுல 4 பேர் பாத்தீங்களா, 300 ரூபா, 300 ரூபாயா பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். அடுத்து யாரு? தாமரை, அது புதுசா புதுசா வந்திருக்கு. அப்படியா சரி ரைட்டு, எவ்வளவு கொடுத்தான்? 500 ரூபா கொடுத்துருக்கான். அப்படியா சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும். 3 பேர்த்தையும் துட்டை வாங்கி வச்சுக்கிட்டாச்சு. பேசுறாங்க. அப்ப தாமரைக்க போட்டுருமா, இரு இரு இன்னும் ஒரு நாள் இருக்கலாம், நாய் நரி பன்னி கழுதன் ஏதாட்டும் ஒரு கட்சியில இருந்து வருவான்னு அவன் கூட தானே பார்ப்பான். அந்த நாய் நரி பன்னிக்கு போட்டுருவான். பார்க்க எவனும் வரல. சரி அப்ப அதிகபட்சமா யார் தந்திருக்கான்? தாமரை தான் தந்திருக்கான் 21ல. அப்ப தாமரைக்கு போட்டு அங்க ஜெயிக்க வச்சாச்சு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில. பாஜக தான் அங்க சட்டமன்ற உறுப்பினர். இங்க இப்ப யாரு பாராளுமன்ற தொகுதியில கை சின்னம் ஜெயிச்சிருக்கு.
இந்த கை சின்னம் எப்படி ஜெயிச்சுன்னா 500 ரூபா கொடுத்துருக்கான். அதை எதிர்த்து நின்ன தேசிய கட்சி தாமரை, அவன் அங்க மெட்ராஸ்ல கொடுக்க வச்சிருந்த பணத்தை புடிச்சுக்கிட்டாங்க. சரி, தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சு, போனா போதும், இனிமே இருக்க துட்டு அப்படியே கைப்பற்றிக்கிடுவோம், இந்த எலெக்ஷன் விட்டுருவோம், நம்ம அடுத்த வாட்டி துட்டு பணம் பட்டுவாடா பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு நிப்பாட்டிட்டான். இவன் அங்க அதை பயன்படுத்தி காங்கிரஸ் ஜெயிச்சாச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லாரும் செல்லுல கையில செல்லு வச்சிருப்பீங்க, கால்குலேட்டர்னால அடிச்சு பாத்துக்காங்க. மொத்தம் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில 16.5 லட்சம் ஓட்டு இருக்கு. பாரபட்சமே பார்க்காம எல்லாருக்குமே பணப்பட்டுவாடா பண்ணிருக்காங்க. ஒரு ஊர் பாக்கி கிடையாது. ஒரு அடுத்த கட்சி dmk, bjp எல்லா கட்சிக்காரங்களும் ரூபாய் கொடுத்தாங்க. 16 லட்சம் பேருக்கு 500 ரூபாய் கணக்கு வச்சோம்னா 75 கோடி வருது. ஒரு ரூபா 2 ரூபா கிடையாது. பணப்பட்டுவாடா பண்ண மட்டுமே 75 கோடி. அது போக அந்த 20 நாள் கூட அலைஞ்ச அல்ல கை கொடி பிடிச்சிட்டு போன அந்த நம்ம பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், அப்புறம் காரு, பிரச்சார வாகனம், மேடை, அது இதுன்னு பேனரு, போஸ்டர்னு கணக்கு பண்ணி பார்த்தா குறைந்தபட்சம் தான் சொன்னேன் 200 கோடி. 200 கோடி செலவு பண்ணி இந்த காங்கிரஸ் இந்த பாராளுமன்ற தொகுதியை கைப்பற்றியிருக்கு. இந்த 200 கோடி அப்படியே இருக்கட்டும். ஒரு வயக்காட்டுல ஒரு ஆள் ஒரு மரக்கா நிறைய நெல்லை வச்சுக்கிட்டு அப்படியே சவுதியில வீசிக்கிட்டே போறாரு. பார்க்க சொல்லுதான், வெறும் லூசு பையனா இருப்பான் முழுக்க, ஒரு மரக்கா நெல்லையும் சவுதியில கொண்டு தட்டுதானே, வெறும் லூசா ஆகுமா? ஆனா அந்த விவசாயிக்கு தான் தெரியும், இன்னைக்கு இந்த ஒரு மரக்கா நெல்லை விதைச்சோம்னா அது நாத்தா முளைஞ்சி அதை புடுங்கி நட்டு ஒரு 4 மாசம் 5 மாசத்துக்குள்ள நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு மரக்கா நெல்லுக்கு 3 மூடை 4 மூடை நெல்லு கிடைக்கும் அப்படின்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதனால துணிஞ்சு அந்த ஒரு மரக்கா நெல்லை சவுதியில நம்பிக்கையோட தூவி விடுதான். அதே மாதிரிதான் 200 கோடி அந்த காங்கிரஸ் நம்பி விதைச்சிருக்கான்னா இன்னும் 4 வருஷம் 5 வருஷத்துல 1000 2000 கிடையாது, பல ஆயிரம் கோடி பணத்தை சம்பாதிக்க போறான். அவனுக்கு திறமை இருக்கு, அவன் சம்பாதிக்க அப்படின்னு நினைக்கியோ? அவன் சம்பாதிக்க எங்க சம்பாதிப்பான்? நீ சம்பாதிக்க பணத்தை தான் அவன் புடுங்குதான் ஒவ்வொன்னையும். அம்பேத்கர் சொல்றாரு, ஒரு இனம் அடிமைப்பட்டு கிடக்குனா அவன் அடிமைப்பட்டு கிடக்காங்கிற முதல்ல அவனுக்கு உணர்த்து, அவனை விழிப்படைய செய்யி, அதுக்கப்புறம் அவனுக்கான விடுதலை அவனே போராடி அடைஞ்சுக்கிறான்னு சொன்னாரு. அதைத்தான் இப்ப நாங்க அந்த மக்களுக்கு சொல்ல வரோம். நீங்க நம்பி நம்பி ஏமாந்துருக்கீங்க. உங்க உழைப்பு எப்படி அவன்கிட்ட போகுதுன்னு உங்களுக்கு இன்னும் தெரியல. ஒரு சின்ன உதாரணத்தோடு சொல்லி முடிக்கேன். நீ நாத்து பாவி, அதை வரப்பு வெட்டி தொழி அடிச்சு நட்டு அறுத்து விற்க போற, எவ்வளவு ரூபாய்க்கு விற்க நினைக்க? பல ஆயிரம் நீ லட்சம் லாபமா சம்பாதிச்சிருக்கியா, பல லட்சம் லாபமா சம்பாதிச்சிருக்கியா? நீ எவ்வளவு செலவு பண்ணியோ அதுல இருந்து நஷ்டத்துக்கு தான் விற்ப. இந்த இடைப்பட்ட உழைப்பு இருக்குடா, இந்த உழைப்பை தான் அவன்கிட்ட காசா போகுது. நீ ஜெயிக்க வச்சவன்ட்ட இந்த நீ விளைவிச்ச நெல்லுக்கு விலைய உன்னால தீர்மானிக்க முடியாது. அந்த தீர்மானிக்கக்கூடிய இடத்துலதான் நீ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிய, அவன் இருக்கான். நீ எவ்வளவு உழைப்பு உழைச்சாலும் இவ்வளவுதான் உனக்கு ஊதியம், வேணா கூடு இல்லைன்னா போ அப்படின்றதா. நீ வேற வழியே இல்லாம அவன்கிட்ட தட்டுட்டு அழுதுகிட்டு வர. அன்னைக்கு நினைச்சு பாரு, இந்த ஓட்டு போடுறது முந்தின நாள் வாங்கின போற 500 ரூபாயா, அந்த 500 ரூபாயை நீ அன்னைக்கு நினைச்சு பாரு. இந்த ஆட்டோ ஓட்டுதீங்களா, குட்டியான ஓட்டுதீங்களா டிரைவர் மாதிரி, அவங்க நினைச்சுக்கிறாங்க விவசாயி தான் அம்பிட்டுக்கிட்டான் நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு. நீ வண்டிக்கு போறத பாரு, பெட்ரோல் டீசல் அது நீ நினைக்கிற ரேட்டுல இருக்கா? இல்லைன்னா ரேட்டை 60 ரூபாயில இருந்து 100 ரூபாய் ஏறிட்டு உன்னால ஒரு குரல் கொடுக்குமா? எனக்கு கொஞ்சம் குறைச்சிட்டாங்க யாரும் உன்னால கெஞ்சி கேட்க முடியுமா? முடியாது. இன்னும் அடுத்த வருஷம் 500 ரூபாய்னாலும் நீ துட்டு கொடுத்து வாங்கி போடதான் செய்யணும். அதுக்கு அடுத்த வருஷம் 1000 ரூபாய்னாலும் நீ துட்டு கொடுத்து பெட்ரோல் டீசல் வாங்கி போட்டு வண்டியை ஓட்டி தான் ஆகணும். ஆர்டி ஆபீஸ் கொண்டு போறியா எஃப்சி காட்டுறதுக்கு? அங்க அரசாங்கம் நிர்ணயிச்ச தொகையை மட்டும் தான் நீ கட்டுதியா? லஞ்சமா பலாயிரம் கணக்கான ரூபாயை கொடுக்க. இன்சூரன்ஸ், உன் வண்டி ஆக்சிடென்ட் ஆகுதா ஆவலையோ, உனக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுதோ ஆவலையோ, நீ வருஷத்துக்கு 10,000 15,000 கெட்டி சீரழிஞ்சு தான் ஆகணும். இந்த பணம் எல்லாம் தான் உன்னுடைய உழைப்பு எல்லாம் நீ தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிய ஒருத்தன் அவன் கைக்கு பல ஆயிரம் கோடியா போகுது. அடுத்து இந்த கொத்தனாரு மூட்டை தூக்காம அவங்க நினைச்சுக்கிறாங்க, நம்ம தான் ஒண்ணும் கிடையாது, நம்ம பாட்டுல வேலைக்கு போறோம், கொத்தனாருக்கு 900 ரூபாய் சம்பளம், மூட்டை தூக்குனா நம்ம எவ்வளவு தூக்கமோ அவ்வளவு சம்பளம், நம்ம துட்டு எங்க இருக்கு, நம்ம தானே இருக்கு, நம்ம தப்பு சாப்பிடணும்னு நினைக்க. உனக்காண்டியே ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு, முக்குக்கு முக்கு கடையை திறந்து வச்சிருக்கான். வேலைக்கு போறியா, உடம்பு வலிக்கா, இங்க வா ராசா, பொண்டாட்டிட்ட சண்டையா, அங்க வா ராசா, அனைத்து கவலைகளையும் போக்கக்கூடிய ஒரு சிறந்த பானம் நம்ம இருக்கு. இதை குடிச்சா உன் கவலை எல்லாமே போச்சுங்க வான்னு முக்குக்கு முக்கு திறந்து வச்சிருக்கான். முதல்ல ஒரு பீர்ல ஆரம்பிப்ப, அடுத்து ஒரு பீர் ஒரு கட்டிங்கும், அடுத்து ஒரு பீர் ஒரு கோட்டும், அடுத்து ஒரு பீர் ஒரு ஆஃபும், அடுத்தோட உன்னை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து சாதாரண பொதுமக்கள் நினைக்க, நம்ம தான் எந்த வம்புக்கும் போக கிடையாது, நம்ம துட்டு நம்ம தப்பிச்சோம், நம்ம துட்டு நம்ம தான் இருக்கு நினைக்க. ஒவ்வொரு நாளும் நீ ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கோ இல்லைன்னா ஒரு ரேஷன் கார்டு வாங்குறதுக்கோ எது ஒண்ணுக்கும் ஒரு அரசாங்கத்துல போய் நீ 5 பைசா துட்டு கொடுக்காம உன்னால வாங்கிட்டு வந்துட முடியுமா? முடியாது. நீ சம்பாதிச்சு உன் வீட்டுல ஒரு நாள் கூட ஒத்தரோட சேமிச்சு வைக்க முடியாது. உன் உழைப்பை எப்படி சுரண்டலாம்னு சொல்லி நீ ஓட்டு போட்டு ஒருத்தன் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிய, அவன் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். அவன் சுரண்டி சுரண்டி உன் துட்ட ஃபுல்லா பலாயிரம் கணக்குல அவன் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கான். நல்லா தெரிஞ்சுக்கா, நீ விளைவிச்ச பொருளுக்கு நீயே விலையை தீர்மானிக்கணுமா? நான் இவ்வளவு ரூபா செலவு பண்ணியிருக்கேன்பா, எனக்கு இவ்வளவு ரூபா கிடைச்சா லாபம், என் 4 மாசம் உழைப்பு கிடைக்கு அப்படின்னு சொல்லி நீயே ஒரு விலையை தீர்மானிக்கணுமா? நாம் தமிழர் கட்சி ஒரு சின்னத்துக்கு நீ ஓட்ட போடு, அது விவசாய சின்னமோ மைக்கு சின்னமோ. நீ கொத்தனார் வேலை பாக்கியா இல்ல வேற எதுவும் மூட்டை துமக்கியா, உடம்பு வலிக்கா, உனக்குன்னு சொல்லி இயற்கையான பானை கல்ல நாங்க கொடுக்கோம். நீ போதெல்லாம வாழ மாட்ட, போதையா இருந்து சாவதான் செய்வ, செத்து ஒளின்னு உனக்கும் நாங்க ஒரு பானத்தை கொடுக்கோம் கல்லுன்னு, அதை குடிச்சிட்டு எப்படி போய் ஒளி, உன் குடும்பம் நல்லபடியா வாழும். நீ நாம் தமிழர் கட்சியோட மைக்கு சின்னத்துக்கோ இல்லைன்னா விவசாய சின்னத்துக்கோ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா மட்டும்தான் உன் குடும்பம் நிம்மதியா வாழ வழி இருக்கு. இதை விட்டா உனக்கு ஒரு வழியே கிடையாது. இந்த வெளியே இருந்து பார்க்கவே நினைக்கிறான், மேடை கிடைச்சிட்டு நல்ல வாய்க்கிலேயே பேசிங்க, பேசுறது ஈஸி தான், ஆனா செயல்படுத்தி காட்டணுமே, செயல்படுத்த முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இந்த சட்டமன்ற தொகுதியில ஒரு எம்எல்ஏ இருந்து போறாரு, அவரை பத்தி நமக்கு தேவையில்ல. ஒரு 3 மாசம் டைம் கொடுங்க, செஞ்சுதானே காட்டணும். ஒரு 3 மாசம் மட்டும் பிராக்டிகலுக்கு டைம் கொடுங்க. இங்க உள்ள எங்க அண்ணன் சட்டமன்ற தொகுதி செயலாளர் யாராட்டு இருப்பாங்க, சார்லஸ் அண்ணன், யாரோ சீட்டு குலுக்கி போட்டுனாலும் யாராட்டும் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து இவ்வளவு வக்கனையா பேசியா நீ செஞ்சு காட்டல பாப்போம்னு ஒரு 3 மாசம் மட்டும் டைம் கொடு. 3 மாசம் தான். இந்த அம்பாசமுத்திர சட்டமன்ற தொகுதிக்குள்ள முத முதல்ல நாங்க ஆரம்பிக்க போறது எல்லா கட்சிக்காரும் சொன்னாங்க, நாங்க வந்து கனிமொழி கூட சொன்னாங்க, நான் வந்தா மதுக்கடையை ஒழிச்சிரும் ஒழிச்சிரும்ட்டு. நீ கொடுக்க இந்த 3 மாச காலத்துக்குள்ள மொத நாளே இந்த அம்பாசமுத்திர சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மதுபான கடை கூட இல்லாம அவ்வளத்தையும் அடிச்சு நொறுக்கக்கூடிய வேலை மட்டும்தான்.
உடனே இந்த காவல்துறை நோட் பண்ணி, ஏய் சொல்லிட்டான் இவன் மேல எப்படியாவது போய் கேஸ் போட முடியுமான்னு உட்காந்து பார்க்கணும் அப்படின்னா, நான் உடைக்கலப்பா, எப்பா ராசா நான் உடைக்கல, நீ எங்க கட்சிக்கார மேல கேஸ் போடுறதெல்லாம் குறியா இருப்ப, நான் உடைக்கல. இந்த அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில குடிச்சு குடிச்சு தாலி அறுத்த பொம்பளை ஆட்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க படிப்பான் நம்ம பையன் ஒழுங்கா வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை காப்பாத்தோம்னு சொல்லி படிக்க அனுப்புற பையன் குடிச்சு விட்டு சட்டியோட ரோட்ல படுத்து கிடக்காம பாரு சாக்கடை ஓரமா. அந்த பெத்தவங்க அவங்க வயிறு தான் உண்மையிலேயே எரியும். உடனே சொன்னா எங்களை விட அவங்க தான் வெறி கொண்டு உடைப்பாங்க. நீ வேணா 3 மாசம் இன்னைக்கு நாளைக்கே நானும் பந்தயம் கட்டிடுவோம், கொடுத்து பாரு. நாங்க வெறும் பேச்சோட நிப்பாட்ட போறது கிடையாது. மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். அதான் நாங்க நாம் தமிழர் பிள்ளைகள். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.